லக்ஷ்மியா சக ரிஷிகேஷா தேவ்யா காருண்யரூபயா ரக்ஷக சர்வசித்தாந்தே வேதாந்தே பிச்ச கீயதே. இந்த வாக்கியம் ஸ்ரீ மகாலட்சுமியோடே கூடின ஸ்ரீமன் நாராயணன் நம்ம எல்லாம் காக்கிறான்னு சொல்ல வந்த வாக்கியம். யாருமே யாரையும் காப்பதுண்டு. இப்ப என்னையும் பெற்று காத்தது அடியனுடைய தகப்பனார் தாயார். அதே போல ஒத்தொத்தருக்கும் காப்பாளர்கள் பல பேர்கள் இருக்கலாம். இருந்தாலும் யாரையும் யாருமே என்றென்றுமே ரட்சித்து விட முடியாது. எல்லா வகைகளாலும் ரட்சித்து விட முடியாது. எல்லா உறவு முறையோடையும் இருந்து காப்பாற்றி விடவும் முடியாது. ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒரு உறவாகத்தான் இருக்க முடியுமே தவிர மற்றையொரு உறவாக மாற முடியாது. ஒரு பிள்ளை தகப்பனாருக்கு பிள்ளையா இருந்து தான் காப்பாற்ற முடியும். அந்த தகப்பனாருக்கே தந்தையாக இருந்து அவனால் ஒரு நாளும் ரட்சிக்க முடியாது. ஒரு கணவன் மனைவிக்கு கணவனாக இருந்துதான் ரட்சிக்க முடியும். ஒரு நாளும் மனைவி கணவனாகவோ கணவன் மனைவியாகவோ மாறிவிடுவதும் முடியாது. ஆனால் அந்த காலத்திலே தேசத்து ராஜாக்களுக்கு ஒரு பெரிய பெருமை. யாருக்கு தகப்பன் இல்லாமல் போனாலும், யாருக்கு தாய் இல்லாமல் போனாலும், யாருக்கு குழந்தை பேரு இல்லாமல் போனாலும் எல்லோரையும் நான் அந்த மாதிரி இருந்து காப்பாற்றுகிறேன்னு மன்னர்கள் எல்லாம் சொல்லுவார்களாம். ஒரு தாய்க்கு பிள்ளை இல்லாம போனா அந்த தேசத்து ராஜாவே அந்த தாய்க்கு பிள்ளையாக இருந்து காப்பாற்றுவான். அந்த அளவுக்கு செங்கோலாட்சி நடந்து கொண்டிருந்த காலம். இருந்தாலும் அந்த காலத்திலே கூட அந்த ராஜாவாலே கணவனற்ற ஒரு மனைவிக்கு கணவனாக இருந்து காப்பாற்றவே முடியாது. ஆனா எம்பெருமானுக்குண்டான பெருமை பிள்ளைக்கு பிள்ளையாக, தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக, பர்த்தாவாக, பதியாக, கணவனாகவும் இருந்து நம்ம காக்கிறான்கிற கதையை நேத்திக்கு பார்த்திருக்கோம். அதனாலதான் நாம் எல்லாரும் பெண்களை போலே அவன் ஒருத்தன்தான் கணவனை போலேங்கிற கதையை நேத்தி சொல்லியிருக்கேன். அதனால அந்த உறவு முறையும் சேர்த்து கொண்டாட முடியும்னா அது எம்பெருமான் ஒருத்தனோட மட்டும்தான். ஆழ்வார் பாசுரத்திலே காப்பான், உயிர் காப்பான், உயிர்கள் காப்பான், சாலப்பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பான் கோலத்திருமா மகளோடு. எம்பெருமான் காக்கிறான் சொல்ல அந்த ஆழ்வார் வார்த்தை வார்த்தையா கூட்டிண்டே போறார். எத்தனை நாளைக்கு காப்பான் எம்பெருமான்? பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பான். இன்று நாளைங்கிறது கிடையாது, என்றென்றும் காக்கிறான். எத்தனை உயிர்களை காக்கிறான் கணக்கு தெரியாது. உயிர்கள் காப்பான், எல்லா உயிர்களையும் காக்கிறான்.
சரி, காப்பதாகவே வைத்துக் கொள்வோம். சில பேருக்கு ஒரு காரியத்தை செய்யணும்னு தூண்டினோம்னா வேற வழி இல்லையே கடனேன்னு செய்பவர்கள் உண்டு. அத போல எம்பெருமானும் படைச்சுட்டோம், வேற வழி இல்லை, கடனேங்கிறதுக்காக நம்ம காக்குறானோன்னு கேட்டா ஆழ்வார் இல்லேன்னுட்டார். உகந்தோர் உயிர்கள் காப்பான். உகந்துன்னா ஆசையோட இன்பத்தோட மகிழ்ச்சியோட ரட்சிக்கிறான். நாம் பெற்றோம், நம் பிள்ளையை நாம் தான் காப்பாற்ற வேண்டும் என்கிற ஆசையோட எம்பெருமான் ரட்சிக்கிறான் அல்லவா. இப்படிப்பட்ட ரட்சகனுக்கு தூண்டுகோலாக இருப்பவள் ஸ்ரீதேவி நாச்சியாருங்கிற கதையை நேத்திக்கு நாம பார்த்தோம். அதுக்கு மேலே துருவ மகாராஜன் அவனுடைய சரித்திரத்தையும் பார்த்தோம். துருவனுக்கு பெரிய பதவியை கொடுத்தான் எம்பெருமான். இந்த பதவி துருவ பதவி என்னே வழங்கப்படும், அங்க பல்லாண்டுகள் நீ இருந்து உலகத்தையே ஆட்சி செலுத்துவாய்ன்னு துருவ மகாராஜன் வரம் பெற்றுக் கொண்டான். அதுக்கு மேல துருவனுடைய சந்ததியை பத்தி விளக்க ஆரம்பிக்கிறார் பராசர பகவான் தன் சிஷ்யரான மைத்ரேயருக்கு ஸ்ரீ விஷ்ணு புராணத்தை. அந்த துருவ மகாராஜனுடைய வம்சத்தில் அங்கன் அங்கன்கிற ஒரு ராஜா பிறந்தான். அந்த அங்கராஜா சுனீதான்னு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டான். அந்த சுனீதைக்கும் அங்கனுக்கு நடந்த கல்யாணத்தை தெரிவிக்கிறார். அங்கம் சுமனசம் கியாதிம் கிரதும் அங்கிரசம் சிவிம் அங்காத் சுனீதா பத்யம் வை வேனமேகம் அஜாயத பிரஜார்த்தம் ரிஷயஸ்தஸ்ய மமந்துர் தட்சிணம் கரம் வேனஸ்ய பாணௌ மதிதே சம்பபூவ மகாமுனே வைன்யோ நாம மகீபாலஹ யః பிருதுஹ பரிகீர்த்திதஹ ஏன துக்தா மகீபூர்வம் பிரஜானாம் ஹித காரணாத். அங்கன் சுனீதாவை கல்யாணம் பண்ணான். இந்த சுனீதாங்கிறவள் மிருத்யு தேவத்தினுடைய பெண். அதனால சில கொடூரமான கஷ்டப்படுத்துற குணங்கள்லாம் அந்த சுனீதைக்கு வந்துடுது. அங்கனுக்கு சுனீதைக்கும் சேர்ந்து ஒரு பிள்ளை பிறந்தான். அவனுக்கு வேணன் வேணன்னு பேர். அந்த வேணனை மகர்ஷிகள் எல்லாம் கொன்றார்கள். வேணனுடைய உடம்பை கடைந்தார்கள். அதிலிருந்து பிருத்துங்கிற மகாராஜா உற்பத்தியானான். சுருக்கமா முதல்ல பராசரர் கதையை சொல்லி எப்பவும் நிறுத்திடுவார். நீங்களும் பார்த்துட்டே வந்திருக்கலாம். வேணும்னு ரெண்டு வரியில முதல்ல கதையை சொல்லி முடிப்பார். அந்த கதை எப்படி இருக்கணும் தெரியுமா? மேற்கொண்டு முழு கதையும் கேட்கணுங்கிற ஆவல தூண்டாப்புல இருக்கணும். இந்த கதை சொல்றவாளுக்கே ஒரு சாமர்த்தியம். முன்னாடி சுருக்கமா ரெண்டு வரி எழுதி வைப்பா. அதை படிச்சா கண்டிப்பா புஸ்தகத்தை கீழே வைக்க கூடாதுன்னா முழுக்க படிச்சு முடிச்சிடணும். அந்த அளவுக்கு அந்த கதை ஆவல தூண்டும். இப்ப இந்த கதை என்ன ஆவல தூண்டி எடுத்து தெரியுமா? அது என்னமா ஒருத்தன் உடலை கூட கடைய முடியுமான்னா, கடைந்தா இன்னொருத்தன் பிறப்பனா? இந்த கேள்வி பிறந்தது மைத்ரேயனுடைய உள்ளத்தில். உடனே அவன் கேட்டுட்டான், அத்தை கிமர்த்தம் மதித பாணிகி வேனஸ்ய பரமரிஷிபிகி யத்ர ஜக்ஞே மகாவீர்யா ச பிருதுரு முனி சத்தம. என்னதுக்காக மகரிஷிகள்லாம் அந்த பிள்ளையை கொன்றார்கள்? இறந்த உடலை போய் கடைந்து கூட எடுப்பார்களா? அதுலேருந்து ஒரு பிள்ளைதான் பிறக்குமா? இந்த கதை எனக்கு புரியலையே. மைத்ரேயன் கேட்டான் பராசரரை பார்த்து. அதுக்கு அவர் பதில் சொல்றார், சுனீதா நாமயா கன்யா மிருத்யோகோ பிரதமதா அபவத்.
அங்கஸ்ய பார்யா சா தத்தா தஸ்யாம் வேனோ வியஜாயத ந யஷ்டவ்யம் ந தாத்தவ்யம் ந ஹோதவ்யம் கதஞ்சன போக்தா யஜ்ஞஸ்ய கஸ்த்வன்யோ அகம் யஜ்ஞபதிஹி பிரபுகு. இந்த பாட்டனாருடைய குணம் கொஞ்சம் பேரனுக்கு வந்துடுத்து. சுனீதாங்கிறவள் மிருத்யு தேவத்தினுடைய பெண்ணுன்னு சொன்னேன்னா, இந்த சுனீதை அங்கனை கல்யாணம் பண்ணிட்டான். அங்கனுக்கும் சுனீதனுக்கும் வேணன், சுனீதைக்கும் வேணன்கிற பிள்ளை பிறந்தான். அப்ப வேணனுடைய அம்மாவுடைய அப்பா மிருத்யு தேவதை. அதனால தன் தாய் வழி பாட்டனாருடைய கொடூர குணங்கள் அத்தனையும் பிள்ளைக்கு அப்படியே வந்து சேர்ந்தது. அதனால வேணன் என்ன சொல்லிட்டான், நாட்டுல யஜ்யங்கள் நடக்கக்கூடாது, யாகங்கள் நடக்கக்கூடாது, நானே தேவன், நானே ஈஸ்வரன், நானே கடவுள், வேற யாரும் யாரும் தொழ தேவையே இல்லை என்ன நாட்டுல ரொம்ப அராஜகம் தலைவிரித்து அடித்து வேணன் ஆட்சி புரிந்த காலத்தில் மகர்ஷிகள் எல்லாரும் சேர்ந்து, வேண்டாம் இந்த வினையான விளையாட்டு, எங்களிடத்தில் அபச்சாரப்படாதே, வேதத்தை தூஷிக்காதே, யாக யஜ்ஞங்களை தடுக்காதே, எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள். வேணன் எத்தையும் ஒத்துக்கிறதா இல்ல. மேல பராசர சொல்றார், ததஸ்தே முனைய சர்வே கோபாமருஷ சமன்விதாக ஹன்யதாம் ஹன்யதாம் பாப இத்யுச்சுஸ்தே பரஸ்பரம். இவனை இனி வாழவிட்டு பிரயோஜனம் இல்லை, இவனை கொன்றே தீர வேண்டும் என்று மகர்ஷிகளே சேர்த்தவனை கொன்னுட்டா உடல் கிடக்கிறது இறந்த வேணனுடைய உடல். அந்த உடலை பாதுகாத்து வைத்திருந்தார்கள். கொஞ்ச நாள் ராஜாவே இல்லாமல் நாடு தவிக்க தொடங்கித்து. எங்கு பார்த்தாலும் இருள் மூண்டது, எங்கேயும் திருடர்கள், எங்கேயும் கொள்ளை. அப்பதான் மகர்ஷிகளுக்கு புரிஞ்சது, இவன் பாபியா இருக்கானேங்கிறதுக்காக கொன்னுட்டோம், ஆனா ராஜாவே இல்லாத நாடு இன்னும் அழிஞ்சு போடும் போல் இருக்கே, அதுக்கு என்ன பண்றதுன்னு புரியாமல் கூடி சேர்ந்து ஒரு முடிவெடுத்தார்கள். இந்த ராஜாவினுடைய உடலையே மத்த நாட்டி கடைய தொடங்குவோம். மகர்ஷிகளுக்கு இருந்த சக்தி பலத்தாலே அதிலிருந்தே ஒரு பிள்ளையை நாம பெத்துட்டோம்னா அப்ப அது ராஜாவுக்கு பிறந்த ராஜகுமாரன் ஆயிடும் அல்லவா, அரசிளங்குமரனாக அவனை கொண்டு ராஜ்யத்துக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுள்ளான் என்று கூடி முடிவெடுத்து மத்தியமானாத் சமுத்தஸ்தௌ தஸ்யோரோகோ புருஷக்கில தக்தஸ்தூணா பிரதீகாச கர்வாட்டாச்சாதி ஹஸ்வகா கிங்கரோமீதி தான் சர்வான் விப்ரானாக துவரான்விதா நிஷீதேதி தமூச்சுஸ்தே விஷாதஸ்தேன சோபவத். முதல்ல கடையச்சே கருத்த உருவத்தோட குள்ளமான வடிவத்தோட ஒரு பிள்ளை பிறந்தான். நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அந்த பிள்ளை ரிஷிகளை பார்த்து கேட்டான். நிஷீத நிஷீத இங்கிரு அப்படின்னு சொல்லியிருக்கா அவனை பார்த்து. அதனாலதான் அதிலிருந்து பிறந்தவர்களுக்கு நிஷாதர்கள்னு பேர். வேடர்கள் குலத்துக்கு நிஷாதர்கள்னு சொல்றோம் இல்லையா. ஆக முதல்ல கடையச்சே பிறந்த பிள்ளைதான் நிஷீதன்னு சொன்னதுனால நிஷாதனாக வேடர் குலம் ஆயிட்டான். இவ மறுபடியும் கடையறதுக்கு ஆரம்பித்தார்கள். அப்ப தெய்வீகமான ஒளியோட கூட ஒரு பிள்ளை பிறந்தான். வேணனுடைய பிள்ளைங்கிறதுனால அவனுக்கு வைனன்னு பேர். அவனைத்தான் கடைந்து வெளியிலே எடுத்தார்கள். ராஜாவுக்கு வைனன்கிற பேரோட இருந்தான். அவனுக்கு இயற்பெயர் கடைஞ்சபடியாலே வைனன்.
பெரியோர்கள் வைத்த பெயர் பிருது. இந்த பிருது மகாராஜங்கிறவன் அவன் தான். இந்த பிருத்துவனுடைய கதையை மேற்கொண்டு தெரிவிக்கிறார். பிருது நல்ல பிள்ளையாக இருந்து உலகத்தையெல்லாம் காப்பாற்றி நாட்டை ஆளத் தொடங்கினான். அந்த சமயத்திலே கொஞ்ச காலம் போக கிடைக்க வேண்டிய மருந்துகள் எதுவும் கிடைக்காமல் போயிற்று. மூலிகை செடிகள் அத்தனையும் மறந்து போயின. பால் எங்கேயும் பிரவகிக்காமலே போயிற்று. நாட்டிலே செல்வம் அழிந்து போயிற்று. ராஜாவோ நல்ல ராஜாதான். பிரஜைகள் அத்தனை பேரு ராஜாவிடத்திலே வந்து வேண்டினார்கள், நீ நல்ல ராஜா தானே, எங்களுக்கு எப்படியான செல்வத்தை மீட்டு கொடு. நாட்டு மக்கள் எல்லாம் கேட்க, அப்ப அந்த ராஜா தன்னுடைய பெரிய